வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காப்பி சாப்பிட்டீங்களா? பாத்ரூம் போனானா போக மாட்டேங்கிறான். இதே ரோதனா போச்சு டெய்லி. போடா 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 கூப்பிடுவான். என்ன இப்போ டீ போடு, டீ போடு. போட போறானா போட மாட்டேங்கிறான். கொடு. பாத்ரூம் போறியா? வணக்கம் சொன்னியா?
வணக்கம்.
எங்கே போற? சாப்பிட போற சொல்லு.
ஆ வணக்கம்.
ஆ ஆரம்பிச்சிட்டாயா?
அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு
பாத்ரூம் போக டைம் ஆகுது. அப்பா அம்மா நல்லா இருக்காங்க.
நாளைக்கு என்ன இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு பூந்தி லட்டு பூந்தி லட்டு.
ம் இது ஏங்க நீங்கள் அப்புறம் கேளுங்க. அவனை பாத்ரூம் போக சொல்லுங்க தயவு செஞ்சு. பாத்ரூம் போகிறாங்க, அங்கே போய் சாப்பிட போகிறேன்னு சொல்லு. சரி சாப்பிடு, போய் போயிட்டு வரணும்னு சொல்லு.
ஆ பாத்தம் போடுறேன் நான்.
சாப்பிட்றதுக்கு.
இந்த இட்லி
ஆ எங்கே சாப்பாடு? சி எங்கே குழி? இங்கே குழி.
இட்லி தப்பு.
நான் மாற்றி சொல்லிட்டான்.
இந்த கொல்லி பாத்தம் பாப்பா காய்
ஆ சரி, இது வந்து சூரியோட ஃபோனுங்க. இல்லை வண்டி ஸ்டார்ட் ஆகல எதிர்க்க. இது சூரிய ஃபோன். யாருன்னா வேணுமா வந்து எடுத்துன்னு போங்க. இந்தாங்க கொடுத்துருவா. இப்போ ஏன் வண்டி கிடையாது, எதிர் வீட்டில் வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது.
காய் தப்பு.
ஆமாம், ஆ ஸ்டார்ட் ஆகிடுச்சு, அவ்வளோதான் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சரி பாய் சார், நான் கடைக்கு போய்ட்டு நீ பா உள்ளே போ உட்கா. இவன் ஒன்றும் இல்லை, உள்ளே போ உட்காந்தவருக்குள்ளே நான் போய்ட்டு வந்துடுவேன் கடைக்கு.
பாப்பா பொண்ணு ஐயோ.
ஆ அது எடுக்கிறேன், வந்து எடுக்கிறேன் வந்து எடுக்கிறேன். ஓகே, கடைக்கு போய்ட்டு வந்துடுறேன். கடைக்கு போய்ட்டு வந்துடுவேன்.
ஆ.
வண்டியில் போய்ட்டு மெக்கானிக்காலாம் பார்க்கணும். அவர் இருந்தாருன்னா வண்டியில் ஆயில் மாற்றிடுவேன். ஏன்னா அவ்வளோ தொலைவு போகிறேன். ஆக்சுவலாக ரெண்டாயிரம் கிலோமீட்டர் போனால் போதும். நம்ம ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தான் போயிருக்கு. வண்டிக்கு ஆயில் மாற்றிக்கணும். அடுத்து வந்து இன்றைக்கி எறா சாப்பிட்ணுன்னு நம்மளுக்கு ஆசைப்பட்டேன். ஒரு நூறுரூவா இல்லாட்டி நூற்றி ஐம்பது ரூபா எறா வாங்கிட்டு பாதி தொக்கு வச்சுட்டு பாதி பிரியாணி பண்ணுறேன். சரி முதல்ல எறா கடை இருக்கான்னு பார்க்கலாம். நம்ம ஃப்ரெண்டு சப்ஸ்கிரைபர் அவர்கிட்ட நல்லாயிருக்கும், மீன் கீன்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அவர் இல்லைன்னா தான் மற்ற கடைக்கு போகிறது சரியில்லாமல் போயிடுது. சரி போயிட்டு வந்துடலாம். வணக்கம் தம்பி, நேற்று மீன் நல்லா இருந்துச்சுப்பா, வீட்டில் சொன்னாங்க சூப்பர் நல்லா இருந்துச்சு. அந்த இறா எவ்வளோப்பா? இது கடல் இறா தானே இது? சரி ஒரு அரை கிலோ கொடுத்துருப்பா. மீன்லாம் நல்லா இருக்கு பாருங்க. இறா பெருசாக இருக்குல்ல? சரி அரை கிலோ அரை கிலோ போட்டுருங்க.
இறா இருக்கு, நண்டு இருக்கு, பாறை இருக்கு. கிலோ முந்நூறுவாண்ணா.
கிலோ முந்நூறுரூவா கிலோ. ஒரு அரை கிலோ வாங்கிட்டு நூற்றி ஐம்பது ரூபா. உரிக்கிறதுக்கு ஒரு பத்து ரூபா. ஓகே இது உரிச்சு வைக்கட்டும். தம்பி ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வரவா? Right okay. Mechanic இருக்காரா பார்க்கலாம். அதுலேயும் ஒரு உரிச்சு வச்சிரு. மெக்கானிக் இருந்தாருன்னா ஆயில் மாற்றிட்டு அதில் தம்பி பாத்ரூம் உட்காரது சரியாக இருக்கும். மெக்கானிக் இருந்தால் நல்லாயிருக்கும்.
இல்லைம்மா, வெளியே போயிருக்காரா? சரி, வெளியே போயிருக்காரான். இவர் வந்தால் மாற்றிலாம், ஒரு கையோட மாற்றிடணும்னு பார்த்தேன். இப்போ தனியாக அதுக்குன்னு வரணும். தம்பி பாத்ரூம் போயிருப்பானா? போயிருக்க மாட்டான். வாங்க போய் பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, வீட்டிலேருந்து கிளம்பி யாராவது காசு கொடுத்துட்டு மெக்கானிக் கடைக்கு வந்தேன். பட் அவர் இல்லை. இப்போ நான் வீட்டுக்கு போகிறேன். அதுக்குள்ளே பாத்ரூம் போயிருக்கானா இல்லையா பாருங்க. போயிட்டான்னா அப்படியே குளிப்பாட்டு வந்துடுவேன். பாருங்க, அம்மாடி போகான். உள்ளே போயிட்டானா இல்லையா? இப்போ தான் பனின்னு கட்டியிருக்கான். ஓய், உள்ளே போலையா இன்னும்? சரி போ போ. ரெண்டு மணி நேரம் அவங்க இன்னும் குளிப்பாட்ட முடிக்கிறதுக்கு. அது வச்சுட்டு எல்லாம் அப்பப்போ பக்கம் பக்கம் முடிச்சுட்டு வருவேன். இப்போ மோட்டர்னா போட்டு வைக்கலாம், அதனால் ஒரு மூட்டம். இங்கே பட பட படம்னு சத்தம் கேட்கும். மோட்டர் மிஷின் ஒரு அர்த்தம். என்னாச்சு?
ஒட்டு போட்டு கெப்பட்டு
காய ஆ பொட்டு எங்கே உந்துச்சான் தேடின்னு இருக்கான் அதை.
ஒட்டு
சரி நான் வேறு பொட்டு எடுத்துக்கலாம், நீ போ பாத்ரூம் போ.
டபுள்.
ஆ சரி நான் வேறு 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 தரேன், வேறு நீ போ, வேறு தரேன் நீ போ.
டபுள் டபுள்.
டப்பாவில் பொட்டு இருக்கேன், நீ எடுத்து தரேன். கீழே உந்த பொட்டை தேடின்னு இருக்கியா இவ்வளோ நேரம்?
ஐ
அதை போட்ட கூட புது பொட்டு எடுத்துக்கலாம். எந்த டப்பாவில் இருக்குது?
நான்டப்பா.
சரி நான் எடுத்து தரேன், போ பாத்ரூம் போ.
மொக்கக்கலை லொக்கக்கல்லன்னு மொக்கக்கலை.
சரி போ பாத்ரூம். எல்லாம் உனக்கு தெரியும், என்ன தான் ஒன்றும் தெரியாது. போ பாத்ரூம்.
ஜெண்ட பாப்பா.
யார் சின்ன பாப்பா?
ஜெண்ட பையா.
நான் சின்ன பையனா? நீ தாத்தா.
ஐயா.
தாத்தா தாத்தா மேரி அப்பா தான் தாத்தாவா?
ஐயா. அப்பா தாத்தா.
நீ ஐயாவா? சரி பாத்ரூம் போ, பாத்ரூம் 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 போ போ பாத்ரூம் போ. மூணு நேரம் கூப்பிடணும்.
ஐயா.
நான் தாத்தான்னு சொல்லி தட்டா?
பொண்ணு பார்க்கல.
அப்போ நான் ஐயான்னு சொல்லவா? ஐயான் மாயவன் வந்தானா? மாயன் ஐயா தான்ப்பா.
அல்ல அல்ல எனக்கு பொண்ணு பார்க்கல.
சரி சரி பாத்ரூம் போ, பாத்ரூம் போ. ஷர்ட்லாம் உட்காந்துருக்க போ. பொண்ணு பார்க்கணுமா முதல்ல? நீ என்ன சொல்கிறது?
பாபு காப்புறா.
இல்லை பொண்ணு பார்க்குறேன்டா. பாட்டில் கட்டிப்பா. சரி சரி ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. வாசுனி உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது பல்லவன் வகுத்ததடா கர்ணா,
ஆ ஆ
வருவதை எதிர்கொள்ளடா.
தேவதை ஆ ஆ தேவதை ஆ ஆ
ஆமா, தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர் பழி ஏற்றாயடா.
பாபு லூட்டா தாண்ட மொழி தப்பி தப்பி ஓச்சிருத்து லுங்கி
காயா காயா ஆ சரி ஓகே. ஆ ஓகே ஓகே. அங்கே ஆ சரி ஓகே.
தாண்ட மொழித்த
அங்கே தூக்கி எங்கே அடிச்சிடாம போகிறோம் லுங்கியை, அழுக்கு லுங்கியை. ஏன் இவ்வளோ தூரம் போட்டு அடிச்சிருக்கேன்?
தூ கண்ட பொண்ணா.
சரி சரி சரி. மாடி முருகா. பொன்னை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஓருயிரே, புதையல் தேடி அலையும் உலகில் இதயம் தேடும் என் உயிரே.
கொச்சு கொச்சு கொச்சு.
வா வெளியே வா. வா. ஆயிரம் மலரில் ஒரு ஆ சரி ஓகே.
ஃபன் கட்டாத்த பாபு தாண்ட ஃபன் ஜீஜாவனா
வேற என்ன? ஆ
பாபு
ஆஹா காயா டேப் வச்சணும்.
ஃபன் கட்டாத்து
தவியால
தாண்ட ஃபன்.
ம் ஓகே.
ஏய் ஏய் ஏய்
சரி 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 சரி. தேவை சம்மதிச்சுட்டு அவன் விருப்பத்தை வேலை போச்சு. ஸ்டாண்டு ஃபேன் கிட்ட தவியா?
ஆ
Right okay. Stand fan கிட்டது. இந்த ஸ்டாண்டு ஃபேன் எது கிட்ட வைக்கிறதுனா அவன் டேப் போடுற இடம் வந்து காயுது. ஓகே. ஆ அப்பாடி ஓகே. சரி வெளியே வா, அது நான் கடைக்கு போய்ட்டு வந்துடுறேன். யாராவது ஊருக்கு கொடுத்துருக்கேன், அது வாங்கிட்டு வரணும்.
ஓகே பாய் பாபு ஃபோன் ஃபோன்
மெக்கானிக் இருந்தாங்கன்னா ஆ ஆ சரி. சோப் காலி ஆயிடுச்சு. இருக்க சோப்பு இருக்கு, அது காலி ஆகட்டும். சரி வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன்.
வேற ஃபோன் ஃபோன்
சரி வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன். ஓகே கடைக்கு போய்ட்டு வந்துடுறேன். யாராவது உரிச்சிட்டு இருப்பாங்க. மெக்கானிக் வந்தாருன்னா அப்படியே ஆயில் மாற்றிட்டு வரதுக்குள்ளே வெளியே வந்துடுவான்.
வேற ஃபோன்.
வெளியே உட்கா டேப் மாத்துறேன்.
தம்பி யாரா க்ளீன் பண்ணியாச்சா? ஆ வரேன்பா. Thank you. எப்படின்னு சொல்கிறேன். எறா வந்துடுச்சு. மெக்கானிக் இருந்தாருன்னா கையோட மாற்றின்னு போடுவேன். எவ்வளோ நேரம் ஆகும் தெரியல மாற்றுறதுக்கு, பார்க்கலாம். இன்னும் வரலையாம்மா? இன்னும் இவர் சாப்பிட போயிட்டாரா? சரி, கொண்டாங்க கழிச்சு வரலாம். வெளியே வந்துட்டியா? இப்போ தான் வரான் வெளியவே. இப்போ தான் வரியா? சரி சரி, டேப் போட்டுறேன், கொஞ்சம் காயிட்டோம். சார் இத்தனை தடவை மெக்கானிக்கல் இருந்து காலிலேருந்து வெளியே போயிருக்காரு, சாப்பிட போயிருக்காரு, தண்ணி ரொம்ப பிச்சேன். வரலையாம்மா சாப்பிட்டு? காலைந்து மூணு தடவை வந்துட்டேன், இவரை பார்க்க முடியல, கடுப்பாக இருக்குது. ஏன்னா அடுத்து அடுத்தடுத்து வேலைகள் இருக்கு நமக்கு. இதான் மெக்கானிக் ஷாப் இன்னும் வரல, வேற என்ன போய் மாற்றிக்கலாமா? ஐயோ ஐயோ.